நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், பாவ போராட்டம் எனக்கு இருக்கிறது, நான் இதிலிருந்து மேற்கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறார். ரட்சிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு நம்ம உடனடியாக சொல்லிட முடியாது. நான் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்திருக்கிறேன், பூரண ரட்சிப்பு இன்னும் எனக்கு வரல. எப்போ நான் இந்த உலகத்திலிருந்து மீட்கப்பட்டு போகிறேனோ அதுதான் பூரண ரட்சிப்பு. இப்போ நான் இயேசுவை அறிகிற அறிவுக்குள்ள வந்துட்டேன். கர்த்தர் என்ன ரட்சிப்பின் பாதைக்குள்ள கொண்டு வந்துட்டார். இப்போ எனக்கு இங்கிருந்து நான் போகிற வரைக்கும் இந்த போராட்டம் நியமிக்கப்பட்டது. அது மாம்ச போராட்டமோ ஆத்ம போராட்டமோ ஆவிக்குரிய போராட்டமோ இருக்கும், அது நியமிக்கப்பட்டது தான். இந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்குத்தான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் கூட வரார். அவர் உலகத்தில் இருப்பவனிலும் அவர் பெரியவர்னு பைபிள் சொல்லுது. அவர் வந்த பிறகு இந்த போராட்டத்திலிருந்து அவர் நம்மை விடுதலையாக்குகிறார். அப்படின்னா என்ன? போராட்டமே இருக்காதா? அப்படி அல்ல. போராட்டம் இருக்கும், நாம் வெற்றி பெறுவோம். நீங்க பைபிள்ல போராட்டமே இல்லாம அமைதியா இருந்தது யாருன்னு பாருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் அவங்க போராட்டத்தை சந்திப்பார்கள், அதற்கு பிறகு அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அதாவது யோபு ஒரு போராட்டத்தை சந்தித்தார், அதற்கு பிறகு 2 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டார், அவர் வாழ்நாளெல்லாம் சுமூகமாக இருந்தார். தானியேல் சிங்கக்கபியில் போடப்பட்டார், அது ஒரு போராட்டம், மீட்கப்பட்டார். அதற்கு பிறகு அந்த அவருடைய முடிவு காலம் வரைக்கும் அவர் சந்தோஷமாக இருந்தார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்புல போடப்பட்டார்கள், அது ஒரு போராட்டம், வெளியே வந்தார்கள். அதற்கு பிறகு அவர் கவர்னராக மாற்றப்பட்டு சந்தோஷமாக இருந்தார். போராட்டம் ஒரு காலகட்டம் வரைக்கும் வரும், அதை மேற்கொள்ள நமக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார். நாம் போராடித்தான் ஆகணும், போராடித்தான் வரணும். உலகத்தாரே சொல்றாரு, போராடாம வெளியே வர ஒரு சின்ன விதை கூட போராடித்தான் முளைச்சி செடியா வெளியே வருதாம். அப்பதான் அது பலன் கொடுத்து கனி கொடுத்து அது பெரிய விருட்சமா மாறி அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கு. அதே தான் நம்முடைய வாழ்க்கையும். ஆனா என்ன, நமக்கு தேவையான உதவியை தேவன் செய்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். இந்த உலக போராட்டத்துக்கு நம்ம மாம்ச பலன் போதும், ஆவிக்குரிய போராட்டத்துக்கு பரிசுத்த ஆவியானவர் வேணும். அதனாலதான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறோம். அவர் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவினாலே ஆகும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்குள்ள இருந்து போராடுவார். நீங்க ஒருவேளை விழுந்து போனீங்கன்னா வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட விண்ணப்பங்களை ஏறெடுப்பார். அவர் உங்களுக்கு கூடவே இருந்து ஜெயத்தை கட்டளையிடுவார். அவர் தான் ஜெயம் கொடுக்கிற தேவன்.